பொண்ணு தாய் பாட்டி சொன்ன மாதிரி நானும் எங்க மாமியார் வீட்டுல இருந்து எல்லாரையும் அதிகாரம் பண்ண போறேன். எத்தே இவா ஒருத்தி நேரங்காலம் தெரியாம வந்து நின்னுகிட்டு ஆடிட்டு கிடக்கா. வா, கையில வச்சிருக்க முருங்கைக்கீரைய வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு ஆஞ்சி எடுத்து வை, வழிய விட்டு நில்லு. எத்தே, உங்களுக்கு என்ன பார்த்தா பயமா இல்லையா? இங்க பாருடி, உன்கிட்ட இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. வழிய விட்டு நில்லு. முக்கியமான ஒரு ஆளு என் வீட்டுக்கு வர்றாங்க. எத்தே, அப்ப இந்த ஆரத்தி தட்டு எனக்கு இல்லையா? ஆமா, நீ ஒவ்வொரு நேரம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருவ. உனக்கு தினந்தோறும் வாசல்ல நின்னு உனக்கு ஆரத்தி எடுக்கணும். வழிய விட்டு நில்லுடி. அப்படின்னா இந்த ஆரத்தி தட்டு யாருக்கு? வழிய விட்டு நில்லுன்னு சொல்லுங்களாடி. மாமக்களே நல்லா இருக்கியா? ஆஹா, இது யாரு? நம்ம வீட்டுக்கு புதுசா யாரோ வந்திருக்காங்க. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, எல்லா கண்ணு பட்டு போகணும். ஒருவேளை நம்ம சண்டை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறோம்னு சொல்லிக்கிட்டு நம்ம மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எங்க மாமியார் பொண்ணு பார்த்துட்டாவளோ? என் கூறு கட்டவளா, இவ என் தங்கச்சி மாவா. சித்தி, சித்தியா? அதான் நான் சொன்னோம்ல என் தங்கச்சி மாவான்னு, அதான் என்ன பார்த்து சித்தின்னு கூப்பிடுதா. அது தெரியாம நீ பாட்டுக்கு என்னத்தையோ உளறிட்டு கிடந்தா. எத்தி கோவப்படாதீங்க தே, சித்தின்னு முதல்ல அவ கூப்பிட்டிருந்தான்னா எனக்கு இந்த சந்தேகம் வந்திருக்காதுல்ல. ஆமா, இல்லாட்டி அப்படியே பெரிய அறிவாளி இல்ல. ரேவதிமா, நீ வீட்டுக்குள்ள போமா. சரி சித்தி. சூட்கேஸ் எல்லாம் பலமா இருக்கு. ஒருவேளை சரி நாமளும் வீட்டுக்குள்ள போவோம், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிடலாம். எத்தி, ரேவதி உங்க தங்கச்சி மகான்னு சொல்லுதியா? ஆனா எங்க கல்யாணத்துக்கு உங்க தங்கச்சியும் வரல, ரேவதியும் வரலையே. நான் இப்பதானே ரேவதிய முத முறையா பாக்கேன். எப்பா, என் மருமவ அறிவாளிதான், என்னமெல்லாம் குடஞ்சி குடஞ்சி கேள்வி கேட்க. மருமவளா, அது வந்து என் தங்கச்சி குடும்பத்தோட வெளிநாட்டுல இருக்காளா, அதனால அந்த சமயத்துக்கு அவளால வர முடியல பத்துக்க, அதனாலதான் உன் கல்யாணத்துக்கு வரல. இப்பதானே எனக்கு புரியுது, 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எங்க கல்யாணத்துக்கு எங்க சின்ன மாமியார் குடும்பத்தோட வர முடியல, அதனால இப்ப மவளை அனுப்பி வச்சிருக்காவளோ. சரிதான், எனக்கும் ஒரு சம்மந்திகாரி கிடைச்சா என்ன மைனின்னு கூப்பிடுறதுக்கு. நாம மாமியார் மட்டும்தான் அதிகாரம் பண்ணலாம்னு நினைச்சேன், இப்ப மாமியார் கூட சம்மந்திகாரியும் சேர்ந்துட்டா. எத்தே கொஞ்சம் இருங்க, இப்ப வாரேன் வாரேன்னு சொல்லிக்கிட்டு இவன் எங்க போறா? ரேவதி இன்னைக்கு வாரேன்னு சொல்லிக்கிட்டு நேத்தைக்கே எனக்கு போன் பண்ணி சொன்னதுனால அவளுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுக்கணுமேன்னு சொல்லிக்கிட்டு இடியாப்பத்துக்கு அரிசியை ஊற வச்சிருக்கேன், அப்புறம் சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சிக்கனையும் வாங்கி வச்சிருக்கேன். இப்ப என் மருமக வேற வந்து தொலைச்சிட்டாள, இப்ப இவளுக்கு சேட்டை நான் பொங்கி போடணும். இது ஆவாத கதையில. இவ்வளவு நாளா அவளுக்கு பொங்கி போட்டு கிடந்தேன், இனிமேல என்னால ஒரு வேலை செய்ய கிடையாது. நிமிஷத்துக்கு ஒரு நேரம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு கிடக்கா. இது வீடா இல்லைன்னா சத்திரமா? வேணும்னு அவளே பொங்கி திங்க. இன்னைக்கு நான் ரேவதிக்கு பொங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேனே, எல்லா வேலையும் என் மருமவ தலையில கெட்டிட வேண்டியதான். அவ மருமவன்னு காமிக்கல, நான் மாமியார்னு அவள்கிட்ட காட்டாண்டமா. என்ன சித்தி என்கிட்ட பேசாம நீ பாட்டுக்கு தனியா ஏதோ புலம்பிக்கிட்டே இருக்கா? அது ஒண்ணும் இல்ல மக்கா.
இதான் விஷயம். அதுக்குதான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவுதானா? நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லுவேன் கேளு. என்னன்னு சொல்லு மக்கா. சித்தி, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சுது மக்களே. உன்ன மாதிரி ஒரு ஆளு வீட்டுல இல்லாததுனால தானே என் மருமவ இந்த ஆட்டம் போட்டு கிடக்கா. அதான் இப்ப நான் இருக்கம்ல, உன் வேலையை காட்டு. இது என்ன, இப்பதானே உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனா, அதுக்குள்ள போன் பண்ணிருக்கா? ஏ பரிமளம், போன்ல யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? யாரு? என் வீட்டு ராணி தான், என் மாவா தான் பேசிக்கிட்டு இருக்கா. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தானே மாமியார் வீட்டுக்கு போனா, அதுக்குள்ள உனக்கு போனை போட்டுட்டாளா? இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல அங்க இருந்து திரும்பி வந்துட போற. சொல்லத கேளு பரிமளம், உன் மவளை அங்க மாமியார் வீட்டுல இருக்க சொல்லு. இப்பதானே போயிருக்கா, அவ மட்டும் திரும்ப வந்தான்னு வச்சிக்க, அப்புறம் உன் மருமவ கையால நீ அடி வாங்குறது உறுதி. நீ சொன்னது சரிதான் பொண்ணு தாயி. என்கிட்ட சரின்னு சொல்லாத, உன் மவ கிட்ட சொல்லு. அப்புறம் பேக்க தூக்கிக்கிட்டு நீங்க போனை வைக்கிறதுக்குள்ள அங்க வந்து நிக்க போற. இடி சொல்லதை கேட்டுக்க, மரியாதையா உன் மாமியார் வீட்டுல இரு. நீ திரும்பவும் வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் என் மருமவ கையால நானே அடி வாங்க வேண்டியதா இருக்கும். டி எம்மா, எப்ப பார்த்தாலும் என்ன நீ தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்கம்மா. நான் இப்ப அங்க வர்றதுக்காகலாம் நான் உனக்கு போன் பண்ணல. உங்க மாமியார் வீட்டுக்கு வந்து நான் நல்லபடியா சேர்ந்துட்டேம்மா. சேர்ந்துட்டால அங்கேயே இரு. எம்மா, எங்க மாமியார் வீட்டுக்கு எங்க வீட்டுக்காரரோட சித்தி மாவா வந்திருக்காமா. என்னடி சொல்லுதா? மருமகன் ஒத்தைக்கு ஒரு பையன் தானே, அக்கா தங்கச்சில யாரும் கிடையாதுலடி. அப்புறம் எப்படி உனக்கு சம்மந்திகாரி ஆவா? எம்மா, சம்மந்திகாரி தான் சொல்லுதம்ல, சித்தியோட மவான்னு. ஒண்ணு தெரியுமாமா, அவ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கா. என்ன மக்கா சொல்லுதா, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காளா? ஆமாம்மா, வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்கா. 2 பெரிய சூட்கேஸையும் தூக்கிக்கிட்டு வந்திருக்காமா. எப்படியும் அதுல வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாம் இருக்கும்னு நினைக்கேன். எடி, அப்ப எனக்கு கோடாலி தைலம் இருந்தா எடுத்துட்டு வாடி. என்ன பரிமளம் சொல்லுதா, கோடாலி தைலமா? ஆமா பொண்ணு தாயி, என் மவளுக்கு சம்மந்திகாரி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காளாம். என் மருமகளுக்கு சித்தி மாவா 2 பெரிய பெட்டி கொண்டு வந்திருக்காளாம். அப்ப வெளிநாட்டுல இருந்து வந்தா கோடாலி தைலம் வாங்கிட்டு வந்திருப்பாள்ல, அதான் எனக்கு எடுத்துட்டு வான்னு சொன்ன மத்துக்க. பரிமளம், அப்ப உன் மவட்ட சொல்லி எனக்கு ஒரு 2 கோடாலி தைலத்தை எடுத்துட்டு வர சொல்லலாம். அதுக்கு என்ன, சொல்லிட்டா போச்சு. நாம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, நாம அப்படியா பழகிருக்கோம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, பண்ணுக்குள்ள பண்ணு. மக்கா கேட்டியா பொண்ணு தாய் பாட்டி சொன்னத? ஆமாம்மா கேட்டுச்சு. நம்ம வீட்டுக்கு ஒரு 10 பாட்டில், அப்புறம் பொண்ணு தாய் பாட்டிக்கு ஒரு 2 பாட்டில், ஆக மொத்தம் 12 பாட்டில் கோடாலி தைலம் எடுத்துட்டு வந்துறேன்னா. எம்மா, நமக்கு 10 பாட்டில் என்னத்துக்குமா? நம்ம வீட்டுக்குன்னு ஒரு 5 கோடாலி தைலத்தை வச்சுக்கிட்டு மீதி 5 வித்தரலாம்லடி. ஆமாம்மா, நல்ல ஐடியா. ஆமாட்டி, அம்மா உனக்கு எப்பவுமே நல்ல ஐடியாவா தானே சொல்லி தருவேன். எம்மா, எங்க மாமியார் வேற வீட்ல இருக்காவம்மா. எங்க மாமியார் இருக்கும்போது அந்த பெட்டியில இருந்து எதையுமே எடுக்க முடியாத. என் சம்மந்திகாரி எப்படியாவது நான் இம்ப்ரெஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு சொல்லித்தாம்மா. என்னத்த சொல்லுதா, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. என் சம்மந்திகாரிக்கு என்ன நல்லா பிடிக்கணுமா, அந்த மாதிரி நான் அவளுக்கு ஏதாவது பண்ணணும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்லித்தாயாம்மா. அப்படி பண்ணினாதான் மைனி ரொம்ப நல்லவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு அந்த 2 பெட்டியையும் என் மாமியார் கையில கொடுக்காம என் கையில தந்துட்டு போயிருவாமா. அப்புறம் என்ன, 2 பெட்டியோட நான் வீட்டுக்கு வந்துருவேன்.
ஏ பொண்ணுதாய், என் மவ சொன்னது கேட்டியா? ஆமா, எனக்கு மட்டுமே கேக்கு, என்ன பக்கத்து வீடு வரைக்கும்ல கேக்கு. அந்த அளவுக்குல அவ சத்தம் போட்டு பேசிட்டு கிடக்கா. இது மத்தியான நேரம், சாப்பிடக்கூடிய நேரம் வேற. அவ சம்மந்திக்கு பிடிச்ச மாதிரி வாய்க்கு ருசியா நல்லா சமைச்சு போட சொல்லு. மக்கா கேட்டியா? ஆமாம்மா, பொண்ணு தாய் பாட்டி சொல்றத நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உன் மாமியாட்ட சொல்லி சிக்கன் அது மட்டன் அது வாங்கிட்டு வந்து பிரியாணி நல்லா செஞ்சு கொடு. வெளிநாட்டுல இருந்துல வந்திருக்கா, அவளுக்கு எப்படி நம்ம ஊர் சமையல்னா நல்லா பிடிக்கும். அதனால நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு கொடு. சரி பொண்ணு தாய் பாட்டி. மக்கா சொன்னதெல்லாம் கேட்டேல, நல்ல வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு சாயங்காலமே அந்த ரெண்டு பெட்டியும் தூக்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வார, சரியா? சரிம்மா, எனக்கு நீ நல்ல ஐடியா தான் சொல்லி தந்திருக்கா. சரிட்டி மக்கா, நீ பேசிக்கிட்டு இருக்கத உன் மாமியார் கேட்டுற போறாவோ. நீ போய் நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடு என்ன? சரிம்மா. எங்க அம்மா எனக்கு நல்ல சூப்பரான ஐடியா சொல்லி தந்திருக்காவோ. இன்னைக்கு என் சம்மந்திகாரிய இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஐயா மறந்துட்டேனே, உன் மாமா போனை வச்சுட்டாளோ? ஆமா பொண்ணு தாயி, இப்பதான் போனை வச்சா பத்துக்க. என்ன சொல்லணும்? வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க நல்ல வாசம் அடிக்கப்பட்ட சென்டா வாங்கிட்டு வருவாங்கல்ல, அதான் அதுல இருந்து ஒரு 2-3 சென்ட் எடுத்துட்டு வான்னு சொல்லலாம்னு நினைச்சேன். கவலைப்படாத பொண்ணு தாயி, என் மவ தான் அந்த ரெண்டு பெட்டியும் நவுட்டிட்டு வாரேன்னு சொல்லிருக்கல்ல, உனக்கு ஒரு சென்ட் பாட்டில் எடுத்து தாரேன், அவ்வளவுதானே? சரி பரிமளம், மறந்துடாத என்ன, 2 கோடாலி தைலம் ஒரு சென்ட் பாட்டில் மறப்பனா? அம்மா, என்ன உன் மருமவள அணக்கமே காணல, வீட்ல இல்லையோ? அவ வீட்ல இல்ல, என் மருமவளும் உன் மருமவளும் சேர்ந்துதான் கமலா வீட்டு கத்திரிக்காய் தோட்டத்துல போய் கத்திரிக்காய் பறிக்க போயிருக்காவோ. அப்படியா, ரெண்டு பேரும் சேர்ந்தா போயிருக்காளுவா? அப்ப வா, நம்மளும் போவோம், நம்மளும் போய் ஒரு 5-6 கத்திரிக்காவை பறிச்சிட்டு வருவோம். எம்மாடி, என் குறுக்கெல்லாம் என்ன வலிக்கும்மா, கை காலெல்லாம் என்ன வலிக்கு, காய்ச்சல் வர மாதிரிலாம் இருக்கு. கவலைப்படாதீங்க சித்தி, நான் வேணும்னா உங்க கை காலெல்லாம் அமுக்கி விடுவேன். என்ன சித்தி, இவ்வளவு நேரமும் நல்லா தானே இருந்தியே? இல்ல மருமவளே, காலையில இருந்தே எனக்கு இப்படி கை காலெல்லாம் குத்தெடுக்கதான் செய்யுது. சரி, என் தங்கச்சி மாமா வாரேன்னு சொன்னால, அவ வரும்போது கை காலெல்லாம் வலிக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் நான் எழும்பி உட்கார்ந்திருந்தேன் பாத்துக்க. இப்ப என்னால குறுக்கு வலி மேல் வலி எல்லாம் தாங்க முடியல, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு மருமவளே. என் தங்கச்சி மவளுக்கு பிடிக்குமேனு இடியாப்பம் செய்யலாம்னு அரிசி எல்லாம் ஊற வச்சிருக்கேன். அப்புறம் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிக்கிட்டு சிக்கனும் வாங்கி வச்சிருக்கேன். இப்ப என்னால ஒண்ணுமே செய்ய கழியாத. இப்ப நான் என்ன செய்ய? இதுக்கு போய் நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்குதியா? இந்த வீட்டுக்கு மருமகன்னு நான் என்னத்துக்கு இருக்கேன்? ஏன் சம்மந்திகாரி என்னால நல்லா கவனிச்சுக்கிட முடியும் தே. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நீங்க படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. என்ன மருமகள சொல்லியா? ஆமாத்தே, நீங்க படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு சமையல் வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுவேன். எதுக்கு மருமகள உனக்கு வீண் சிரமம்? என்னத்தை இப்படி சொல்லிட்டிய? எனக்கு இப்படி ஒரு சம்மந்திகாரி இருக்கான்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சது. வீட்டுக்கு வந்திருக்க அன்னைக்கு என் சம்மந்திகாரிக்கு நான் நல்லபடியா எல்லாம் செஞ்சு போடாண்டமா. மைனியோட அருமை பெருமை எல்லாம் அவளுக்கும் தெரியாண்டமா தே. மைனி, அப்பா மைனின்னு என்ன கூப்பிடக்கூடிய இந்த வாய்க்கு ருசியா நான் சாப்பாடு செஞ்சு போட வேண்டியது என் கடமை தே. சரி மருமவள, இடியாப்பத்துக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சிருக்கேன். ரேவதிக்கு கிரைண்டர்லயோ மிக்சிலயோ மாவு அரைச்சா பிடிக்காது. ஆட்டோல அரைச்சு இடியாப்பம் சுட்டு கொடுத்தாதான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிதானே மக்கா? ஆமா மைனி, எனக்கு இடியாப்பம் அப்படி செஞ்சாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ கவலையே படாத ரேவதி, உனக்கு வாய்க்கு ருசியா சமையல் செஞ்சு போட வேண்டியது இன்னைக்கு என்னோட கடமை. வேணும்னா பாரு, இன்னும் ஒரு மணி நேரத்துல ஒண்ணு அசத்தி போடுதே அசத்தி. சரி மைனி, சித்தியை நான் பாத்துக்கிட்டேன். சரி ரேவதி. எப்பாடா, அவரவர் எடுக்க முடிவு நமக்கு சாதகமா தான் அமையுது. மாமியார் நல்லா சமையல் செஞ்சு போட்டு ரெண்டு பெட்டியும் பிடிங்கிடலாம்னு பார்த்தாவோ, அதுக்கு நான் விட மாட்டோம்ல. ரேவதி, என் மருமக போயிட்டாள்ல? ஆமா சித்தி, சிட்டா பறந்துல போறவ அடுப்பங்கரைக்கு. போகட்டும் போகட்டும், இவ்வளவு நாளா மாமியாரா இருந்து அவளுக்கு சமையல் செஞ்சு போட்டதெல்லாம் போதும். இனிமேலாவது என் மருமவளா இருந்து அவ சமையல் வேலை எல்லாத்தையும் செய்யட்டுமே. சித்தி, என்ன சாக்க வச்சு உன் மருமவளை நீ நல்லா பழி வாங்குதிய? நான் ஒண்ணும் பழி வாங்கலட்டி, அவதான் எனக்கு இப்படி எல்லாம் நடந்துக்கிடுங்க தேன்னு சொல்லி தாரா. சித்தி, மைனி அடுப்பங்கரையில மாவரைக்க சவுண்ட் கேக்கு, வா போய் பாப்போம். இந்த கண்கொள்ளா காட்சியை என் ரெண்டு கண்ணால பார்க்கணும்ல. வெளிநாட்டுல இருந்து வந்த அந்த ரெண்டு பெட்டிக்காக எப்படியெல்லாம் குறுக்கு வழிய வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. செய்வோம், பெட்டி நமக்கு தான். அதான் கை மேல பலன் கிடைக்க போகுதே. ஆமாட்டி, கிடைக்கும் கிடைக்கும். நல்ல வேலை பாரு. நீ உங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு உன் மைனிக்காரி இப்படிதானே வேலை வாங்கியிருப்பா. வாழ்க்கை ஒரு வட்டமிட்டி, இப்பயாவது நல்லா புரிஞ்சுக்க. பாத்தியா ரேவதி, உன் மைனிக்காரி எப்படி எல்லாம் வேலை செய்தான்னு? ஆமா சித்தி, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். சரி வா, நாம போவோம், அவ வேலையை பாக்கட்டு. சுவையான இடியாப்பம், சிக்கன் பிரியாணி ரெடி. சித்தி, உன் மருமவ சமைக்கிற சமையல் வாசனை இங்க வரைக்கும் வருதே. வரட்டும் வரட்டும். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு சித்தி, உன் மருமவ வர பாரு. என்ன கை காலெல்லாம் குத்தெடுக்கு. எத்தி மருமவள வந்துட்டியா? எத்தி, என் சம்மந்திக்காரிக்கு பிடிச்ச நல்ல கம கமான சிக்கன் பிரியாணியும் நல்ல பூ போல இடியாப்பமும் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். தே. பாவம் மருமவள, ஒத்தையில கிடந்து அவ்வளவு வேலையும் பார்த்திருக்க. என்னத்தை நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? என் வெளிநாட்டு சம்மந்திக்காக நான் இத கூட செய்ய மாட்டேனா? ரேவதி சாப்பிடுமா? சரி மைனி. மக்கா ரேவதி, என் மருமவ அன்னைக்கு நல்ல சமையல் பண்ணிருக்கா, நல்ல வெளுத்து வாங்கு. சரி சித்தி, நீயும் என் சாக்குல நல்ல ஒரு புடி பிடிச்சிரு. மைனி, சமையல் எல்லாம் சூப்பர், தூள் கிளப்பிட்டே போங்க. ஆமா மருமவள, சூப்பரா சமையல் எல்லாம் பண்ணிருக்கிய, ரொம்ப நல்லா இருந்துச்சு பத்துக்க. சரி ரேவதி, உனக்காக நான் பண்ண சமையல்லாம் நல்லா தான் இருக்கும். சரி சித்தி, அப்ப நான் கிளம்புதேன். சரி மக்கா, போயிட்டு வா. மைனி போயிட்டு வரேனா? சரி ரேவதி, போயிட்டு வா. எப்பாடா, ரெண்டு சூட்கேஸையும் விட்டுட்டு போயிட்டா. அப்ப ரெண்டுமே நமக்கு தான்.
என்ன மருமகள பாத்துக்கிட்டே நிக்கா? அது ஒண்ணுமில்லத்தே, ரேவதி கொண்டுட்டு வந்த ரெண்டு சூட்கேஸையும் இங்கேயே வச்சுட்டு போயிட்டாளே, அதான் பாத்துக்கிட்டு நிக்க பாத்துடுங்க. அப்படியா? சரி சரி, பாத்துக்கிட்டே இரு, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க. என்ன? சரிங்க தே, உங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொன்னேன்ல, போய் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. எப்பாடா, மாமியாக்காரியும் உள்ள போய் படுத்து தூங்க போயிட்டா. இந்த ரெண்டு பெட்டியையும் ஓபன் பண்ணி பாத்திர வேண்டியதான். என் சம்மந்திகாரி வெளிநாட்டுல இருந்து என்னென்ன பொருள்லாம் கொண்டு வந்திருக்கான்னு பாத்திர வேண்டியதான். எல்லாத்தையும் ஆட்டைய போட்டுற வேண்டியதான். அதான பார்த்தேன், ஏன் மருமக வேலையை காட்டாம விட மாட்டாள்ல. பாருமா பாரு, நல்ல பயாஸ்கோப் படத்தை பாரு. இது என்ன பெட்டியில ஒண்ணுமே இல்ல, வெத்து பெட்டியா இருக்கு. ஆமா மருமகள, இது வெத்து பெட்டி தான், உனக்கு பார்த்தா தெரியலையா? எத்தே, உங்க தங்கச்சி மாவ ரேவதி வெளிநாட்டுல இருந்து இந்த வெத்து பெட்டியவா தூக்கிட்டு வந்தா? அட கூறு கெட்டவள, என் தங்கச்சி மாவா வெளிநாட்டுல ஒண்ணு இல்ல, இங்க பக்கத்து தெருவுல தான் இருக்கா. அவளுக்கு எல்லார்கிட்டயும் வெளிநாட்டுல இருந்து என் மாவா வந்திருக்கான்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் உன்கிட்டயும் அப்படி சொன்னேன். இப்படி ஒரு ஆசையா? அதெல்லாம் இருக்கட்டும், என் கூறு கெட்டவள, உங்கள பெட்டி உனக்கு கூட தெரியலையா? என்னது இது எங்குல பெட்டியா? என்னத்தை சொல்லுதிய? இது எங்குல சூட்கேஸா? ஆமா, கல்யாணம் முடிஞ்ச கையோட உங்க அம்மா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தியா அந்த ரெண்டு சூட்கேஸ் தான் இது. ஒழுங்கா மாமியார் வீட்ல இருந்தாலும் உனக்கு தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம் நம்ம பொருள்னு. நீ தான் வாரத்துக்கு 10 நாள் உங்க அம்மா வீட்ல போய் இருந்துகிட்டியா, அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்? சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள்ல மாமியார் வீடு இருக்கவே மறந்துடுவ. வந்துட்டா பாரு, வெளிநாட்டு பொருள் வேணுமாம்ல இவளுக்கு, வெளிநாட்டு பொருள். அதுக்கு அம்மா கிட்ட ஐடியா இல்ல கேக்கா ஐடியா. ஏன் ஐடியாவை பார்த்தேலாட்டி என் தங்கச்சி மாவா கூட சேர்ந்து உன்னை இவ்வளவு நேரமா வேலை வாங்கிட்டேன். ஆமா, இது எங்க அம்மா எனக்கு கல்யாணத்தோட கொடுத்த ரெண்டு சூட்கேஸ் தான். என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கட்டும்னு ரெண்டு சூட்கேஸ் நீல கலர்ல வாங்கி கொடுத்தாவல்ல, அதுதானே இது. என் மாமியார நான் ஏமாத்தல அப்படி பார்த்தா என் சம்மந்திகாரியும் என் மாமியாரும் சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சுட்டாவள. இவ்வளவு நேரமா குறுக்கு ஒடிய ஒடிய மாவரைச்சி இடியாப்பம் சுட்டானே, எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கிட்டேன்.